ङ्गल्य शिवे सर्वाप्तसाधके शरण्ये त्रिहम्बिके गौरि नारायणे नमस्तु देहे या देवी सर्वभूतेषु शक्तिरूपे नमस्तु दे नमस्तुस्ते नमस्तोस्ते नमस्तोस्ते नमो नमग

ഐശ്വര്യ കണ്ണികളമി നന്ദികാസന ഇടമധന ധാന്യലക്ഷ്മി നമക സന്താനലക്ഷ്മി നമ സൗഭാഗ്യലക്ഷ്മി നമ വീരലക്ഷ്മി നമ വിജയലക്ഷ്മി നമ ആദിലി നമ അഷ്ടമഹാലക്ഷ്മി നമ മഹാലക്ഷ്മി നമോലക്ഷ്മി പ്രജോദ കൈകൂപ്പിക്ക മഹാലക്ഷ്മി വണ്ടിക്ക് കമലേ കമലാലയ പ്രജീത പ്രജീത സകലദേവി ഐം കൃം ശ്രീം കീം மகாலட்சுமி அம்பிகாசனாயிரமக மகாலட்சுமி அம்பிகாமூர்தனீ நமக ஓம் தாம் மகாதேவ பிரியதேவம் சர்வேவந்தமகேஸ்வரம் சர்வசாஷ்டமகாதேவர்வம்ஜெயது மகாலட்சுமி அம்பிகாசனாயிரமக மகாதேவியை நமோ இந்த நமகத்து போடுங்க பிரம்ம அனந்தாகிடப்படுங்க அனந்தாகி பிரம்மதேவராயிரமகிரியாகிடமக மகாதேவராயிரமகே பிரம்மாயிரமக சோமாயிரமக மகாதிஇன்ற பாகத்தில் விஷ்ணு தேவராகிறவங்க மகாவிஷ்ணு தேவராகிறவங்க விஷ்ணு பிரியா மகாதேவன் சோமாயிடுவன் பாமதேவராகிறவகாந்த ஆகிறவங்க ஞானப்பிரியா வைராகியாகிறவக ஐஸ்வர்யவகன் மகாதேவராகிறவங்க முன்னாடி ஆகிறவக ஈசான தேவராகிறவக ஈசான மகாதேவராகிறவங்க ஈசான மகாதேவரம் போடுங்க

சாமவேதப்பிரியாஜி நமக மகாதேவராகிறவங்க இங்கே வந்துடுங்க இந்த பாலுக்கு வந்து இந்த பாலு முடியும் மகாதேவராகிறவங்க சோமாஜி நமக வாமதேவராகிறவக அனந்தாகி நிறவன் தர்மகாந்த மகாதேவ பிரியாய சோமேஸ்வராய மகாதேவி மகாலட்சுமி அம்பிகாசனாய மகாதேவி நமோ நமக மகாதேவ பிரியாய சோமேஸ்வராயிரமே மகாதேவ் ஆர்த்தம் எல்லாம் மகாதேவராய் நமோ நமகே வாங்க பின்பாக பூஜைங்க ரெண்டு பேர் சேரண்டு பண்ணுங்க சர்வஸ்வரூபே சர்வசக்தி சமன்மே பயோபயோ தேவீ துர்கே யாதேவி சர்வூதேஷு சுற்றி வந்துருங்க நமஸ்தே நமஸ்தே நமோ நம பகே தீப ஜோதி அம்பிகா மகாதேவி மஹா லட்சுமி அம்பிகா சாய் நமஹ மகா லட்சுமி தேவி நமஹ சர்வ தேவர் ஆர்தம் சர்வா பிட மஹா பலம் குடு வாழ்க பலம் ஓகே ஓகே ஓர்க்கை ஹ்ம் இது என்னன்னு பாத்து சரி அப்படியே சீப்பரெல்லாம் எல்லாம் எடுத்து குடு எல்லாத்தையும் குடு நல்லது குடு மஹா பல சாவுது இல்ல சாவுது

பின் பின்பாத்துக்கிட்டு அப்படி நல்லீங்க அதே மாதிரி அப்படி எல்லாரும் சர்வத மகாதேவாயிரம் கைகூப்பிக்குங்களுடைய குலதெய்வத்தை மனசார வேண்டிக்குங்க பூஜ்யான் போடலாம் சர்வ பிரியா பிரியாதேவ மகாதேவ மகேஸ்வராய மகாதேவியை நமோ நமக உலகளா முனந்தோதற்பன் நிலவழாவிய நிர்மலி வேலியன் அலையில் சோதியன் அம்பலத்து ஆடுபான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் எல்லாமெல்லாம் உபயொரு பாகனின் துணை கொண்டு கேட்டவருக்கு கேட்டவரை வழங்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுடைய நல்லாசையோடும் சிவபுராணத்தில் அருளியபடி அவனிரளாலே அவன்தால் வணங்கி என்ற கூற்றுக்கிணங்க நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய இல்லத்திலே பதினோரு வகையான ஹோமங்கள் நடத்தப்பட்டது எந்த பூஜை செய்தாலுமே முதல் பூஜை கோபூஜின்னு சாஸ்திரம் சொல்லுது அந்த கிழக்கு சைட் எல்லாம் பூஜை கோ கோபூஜை பண்றாங்க ஆனா சாஸ்திரம் வந்து இது மாதிரியான கோ